Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் அதிகமான கிருபை அளிக்கிறார், ஆதலால் தேவன் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவனுக்கு தான் கர்த்தருடைய கிருபை கிடைக்கும். தாழ்மை நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னாக்கா கர்த்தருடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கும். இந்த நாட்களிலே எதுக்காக நம்மளுடைய கர்த்தருடைய கிருபை பெற முடியவில்லை என்றால், பெருமை என்ற ஆவி நம்மளுக்கிட்ட சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு பெருமை என்ற ஆவி இருக்கவே கூடாது. தேவன் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று பைபிள் ரொம்ப அருமையா பேசிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பெருமை, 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 பணப்பெருமை, வீட்டு பெருமை, வேலை பெருமை. நான் இதுல வேலை செய்யறேன், நான் அதுல வேலை செய்யறேன், எனக்கு என்ன கஷ்டம், எனக்கு நல்லா பணம் இருக்கிறது. பணம், வேலை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போக முடியாது, பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. நீ தேவனுக்காக இந்த உலகத்துல உண்மையா இருந்தியா, தாழ்மையா வாழ்ந்தியா என்றுதான் கர்த்தர் பார்ப்பார். தவிர இந்த உலகத்துல நீ எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் பரலோகத்துக்கு ஒண்ணுமே கொண்டு போக முடியாது. கர்த்தர் இல்லை என்றால் நம்மளோட வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதமும் இல்லை. சிலர் எப்படி என்றால், கர்த்தரை தேடும்போது ஸ்டார்டிங்ல வந்து தாழ்மையா இருப்பாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்த உடனே அவங்களுடைய பேச்சு மாறிடும், அவங்களுடைய எல்லா காரியங்களும் மாறிவிடும். நம்மளுடைய தேவன் மாறாத தேவன், மாறாத தேவனுடைய பிள்ளைகள் நம்போ நம்பகன் எப்பவுமே கர்த்தர் நம்மளை எவ்வளவு ஆசீர்வதித்தாலும் நம்ம எப்பவுமே மாறக்கூடாது, ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஒரே மாதிரி இருந்தால்தான் கர்த்தருடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கும். கர்த்தருடைய கிருபை இந்த உலகத்துல இல்லாவிட்டால் நம்ம பாதுகாப்போடு வாழ முடியாது. தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்கள் எப்படியாப்பட்ட பெருமை இருந்தாலும் தேவன்கிட்ட வந்து ஒப்புரவாகி மனம் திரும்பி, ஆண்டவரே நான் செய்தது ஆண்டவரே, என்னை மனம் திரும்ப ஆண்டவரே, உங்க ரத்தத்தினால என்னை கழுவுங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க என்று நீங்க கேட்கும்போது என் தேவன் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் கிருபை யாருக்கு கொடுக்குறான்? தாழ்மையிலவங்க தான் கிருபை கொடுக்குறார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினா நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.